ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஏழு, சிவபெருமான் விஷம் பருகி பிரபஞ்சத்தை காப்பாற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் எட்டு. விலோக்ய விக்னேச விதிம் ததேஸ்வரோ துரந்த வீர்யோ அவிததா அபிசந்திஹி கிருத்வா வபுஹ கச்சபம் அத்புதம் மகத் பிரவிஷ்ய தோயம் கிரிம் உஜ்ஜஹார. வேர்ட் பை வேர்ட் மீனிங். விலோக்கிய கவனித்து, விக்ன தடங்களை, மலை மூழ்கிவிட்ட, ஈச்ச விதி விதியின் ஏற்பாட்டினால், ததா பிறகு, ஈஸ்வர பரமபுருஷ பகவான், துரந்த வீரிய நினைத்தற்கரிய சக்தி வாய்ந்த, அவித்த தவறாத, அபிசந்தி யாருடைய தீர்மானம், கிருத்வா விரிவடைந்து, வப்பு உடலில், கச்சபம் ஆமையின், அத்புதம் அற்புதமான, மகத் மிகப்பெரிய, பிரவிஷ்ய பிரவேசித்து, தோயம் நீரில், கிரிம் மலையை மந்தாரமலையை, உஜ்ஜகார உயர்த்தி பிடித்தார் தூக்கினார். டிரான்ஸ்லேஷன். பரமனின் விருப்பத்தால் உருவாக்கப்பட்ட சூழ்நிலையைக் கண்டி கண்டு திட நோக்கம் கொண்டவரும் எல்லையற்ற சக்தி படைத்தவருமான பகவான் ஆமையின் ஓர் அற்புத வடிவத்தை ஏற்று நீருக்குள் புகுந்து பிரம்மாண்டமான மந்தார மலையை தூக்கினார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். முழு முதற் கடவுள் பகவான் கிருஷ்ணர்தான் அனைத்திற்கும் பரம ஆளுநர் என்பதற்கு இதுவே நல்ல ஆதாரமாகும். ஏற்கனவே நாம் விளக்கியுள்ளதைப் போல மனிதரில் இரு பிரிவினர் உள்ளனர், அசுரர்கள் மற்றும் தேவர்கள். இவர்களில் ஒருவரும் பரமசக்தி படைத்தவர் அல்ல. உயர் சக்தியினால் நம்மீது தடங்கல்கள் திணிக்கப்படுகின்றன என்பதை அனைவரும் அனுபவித்துள்ளனர். இந்த தடங்கல்கள் தற்செயலானவை என்று அசுரர்கள் கருதுகின்றனர். ஆனால் பக்தர்கள் அவற்றை பரம ஆளுநரின் செயலாக ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆகவே தடங்கல்கள் ஏற்படும் போது பக்தர்கள் பகவானிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். தத்தே அனுகம்பாம் சூக்ஷமீக்ஷமானோ புஞ்சான ஏவாத்ம கிருதம் விபாகம்.
தடங்கல்கள் பரமபுருஷ பகவானால் விளைவிக்கப்பட்டவை என ஏற்று அவற்றை ஆசீர்வாதங்களாக கருதி பக்தர்கள் அவற்றை சகித்து கொள்கிறார்கள். ஆனால் பரம ஆளுநரை புரிந்து கொள்ள முடியாததால் இத்தகைய தடங்கல்களை அசுரர்கள் தற்செயலானதாக கருதுகிறார்கள். இங்கு பகவான் கிருஷ்ணரே நேரடியாக எழுந்தருளி இருந்தார். அவரது விருப்பத்தினால்தான் தடங்கல்கள் ஏற்பட்டன. மேலும் அவரது விருப்பத்தினால்தான் தடங்கல்கள் விலக்கப்பட்டன. பிரம்மாண்டமான அந்த மந்தார மலையை தாங்கிக் கொள்வதற்காக பகவான் கிருஷ்ணர் ஒரு ஆமையின் வடிவத்தை ஏற்றார். க்ஷிதிர் இக விபுலதரே தவ திஷ்டதி பிருஷ்டே. பெருமான் அந்த பிரம்மாண்டமான மந்தார மலையை தமது முதுகின் மீது தாங்கிக் கொண்டார். கேசவதீர்த்த கூர்மசரீர ஜெய ஜெகதீஷகரே. பரமபுருஷ பகவானால் அபாயங்களை உண்டாக்க முடியும், அவற்றை விலக்கவும் முடியும். இது பக்தர்களுக்கு தெரியும். ஆனால் அசுரர்களால் இதை புரிந்து கொள்ள முடியாது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஏழு, சிவபெருமான் விஷம் பருகி பிரபஞ்சத்தை காப்பாற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் எட்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரி போல்.